இந்த உலகத்துல மனிதர்கள் இரண்டு சாரார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் ஹக்கை ஏற்றுக்கொண்டு மறுமை வாழ்க்கை மையப்படுத்தி அல்லாஹும் தூதரையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அவர்கள் வாழும்போது அவர்களுக்கு எத்தனை நெருக்கடி வந்தாலும் எவ்வளவு சோதனை வந்தாலும் வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு தயாரிப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு சாரார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாரார் உலகத்தை மையப்படுத்தி மனோ இச்சைகளை பின்பற்றிக் கொண்டு சைத்தானுடைய அடைச்சூடல்களை பின்பற்றிக் கொண்டு மறுமை வாழ்க்கையுடைய சந்தேகம், கபருடைய வாழ்க்கை சந்தேகம், இந்த உலகம்தான் சொர்க்கம் என்று முழுமையாக உலகமே நம்பி வாழக்கூடிய ஒரு சாரர் இருக்கிறார்கள். சிலை வணங்கணும் என்று சொன்னார் அவங்க தந்தை. வணங்க மாட்டேன், படைத்த ரப்புக்கு நான் வணங்குவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் மனிதர்களை சுதந்திரமாக பிறக்க வைத்திருக்கிறான். அதே போல் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு யோசிக்கின்ற திறனையும் சிந்திக்கும் என்ற திறனையும் சிறப்பு ஆற்றலையும் அவனுக்கு வழங்கியிருக்கிறான். அதனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் இந்த சிறப்பு ஆற்றலை, யோசிக்கின்ற திறனையும் சிந்திக்கின்ற திறனையும் சிறப்பு ஆற்றலை வைத்து இந்த உலகத்திலே சரியான பாதையும் தவறான பாதையும் தேர்வு செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வாய்ப்பினால் இந்த உலகத்துல மனிதர்கள் இரண்டு சாரார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் ஹக்கை ஏற்றுக்கொண்டு மறுமை வாழ்க்கை மையப்படுத்தி அல்லாஹும் தூதரையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அவர்கள் வாழும்போது அவர்களுக்கு எத்தனை நெருக்கடி வந்தாலும், எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு முசீபத் வந்தாலும் சும்மஸ்தகாமு, அதில் உறுதியாக இருந்து நாளை மறுமை வாழ்க்கையுடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு தயாரிப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு சாரார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு சாரார் பாத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தை மையப்படுத்தி தன்னுடைய மனோ இச்சைகளை பின்பற்றிக் கொண்டு சைத்தானுடைய அடைச்சூடல்களை பின்பற்றிக் கொண்டு மறுமை வாழ்க்கையுடைய சந்தேகம், கபருடைய வாழ்க்கை சந்தேகம், இந்த உலகம்தான் சொர்க்கம் என்று முழுமையாக உலகமே நம்பி வாழக்கூடிய ஒரு சாரர் இருக்கிறார்கள்.
ஆகையால் இந்த இரண்டு சாரர்கள் தான் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹக்கை ஏற்றுக்கொண்டு தௌஹீத்வாதி ஏகத்துவாதிகள் மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்யும் போது அவர்களுக்கு பாத்தில் இருக்கக்கூடிய இடிவுதல் இன்னல்கள் முசீபத்துகள் அவர்களால் என்னென்ன செய்ய முடியும் அத்தனை செய்கிறார்கள். அதே போல் பாத்தில் இருக்கக்கூடியவர் தன்னுடைய இருக்கக்கூடிய கொள்கை மக்கள் மீது பிரச்சாரம் செய்கிறார். இதனால் இந்த இரண்டு சாரார்களுக்கு மோதல், ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. என்னமோ நேற்று இன்னைக்கு நடந்த போர் கிடையாது. இந்த போர், இந்த மோதல் காலம் காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லா சமுதாயத்திலும் நீங்க பாருங்கள், ஹக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பாத்தில் இருக்கக்கூடிய இந்த போர் நடந்து கொண்டே இருக்கும். சில நேரத்தில் ஹக்கில் இருக்கக்கூடியவர்களை கை ஓங்கி இருக்கும், சில நேரத்தில் பாத்தில் இருக்கக்கூடிய கை ஓங்கி இருக்கும். ஆனால் அதிகம் அதிகம் பெருமான இடத்துல நீங்க பாருங்களேன், பாத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் கை ஓங்கி இருக்கும். காரணம், அவங்களுடைய அரசியல் செல்வாக்கு வைத்துக் கொண்டு, பணம் பலம் வைத்துக் கொண்டு அவர்கள் இந்த உலகத்தில் என்ன செய்கிறாங்க, ஹக்கில் இருக்கக்கூடிய இன்னல்கள் தராங்க, முசீபத்து கொடுக்குறாங்க. அவங்களால என்னென்ன செய்ய முடியும் அத்தனையும் செய்கிறாங்க. இன்னொரு காரணம், அல்லாஹ் ஹக்கில் இருக்கக்கூடியவர்களை சோதனை செய்கிறான். நீங்க எந்த உறுதியாக இருக்கிறீர்கள், நீங்க இந்த கொள்கையில பிரச்சாரம் செய்யும் போது மக்கள் மத்தியில ஏகத்துவம் சொல்லும் போது உங்களுக்கு இன்னல்கள் வரும், முசீபத்துகள் வரும், எல்லா நெருக்கடி வரும். சும்மஸ்தகாமு, யார் உறுதியாக இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களை சோதனை செய்யறான். ஆகையால் நாமெல்லாம் இன்று ஒரு இறை கொள்கை ஏற்றுக்கொண்டு இந்த கொள்கையிலே நாம் பிரச்சாரம் செய்யக்கூடிய அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கான். ஏனென்றால் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தில் ஆன்மீக என்ற பெயரில் கல்லையும் மண்ணையும் மரங்களையும் விலங்குகளையும் வணங்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் அல்லாஹ் ஒருவன் வணங்க வேண்டும். அல்லாஹ்க்கு இணை கருதக்கூடாது. உங்களுடைய வணக்க வழிபாடுகள், உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய அமல்கள் எது இருந்தாலும் நீங்க அல்லாஹ் சார்ந்து இருக்க வேண்டும். மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் கான ஹரமல்லாஹு அலைஹி ஜன்னah. நீங்கள் ஷிர்க் செய்தால், நீங்கள் அல்லாஹ் இணை வைத்தால் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா டிக்ளேர் பண்ணிட்டான். அல்லாஹ்க்கு இணை வைத்தால் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள். ஆகையால் நாமெல்லாம் இன்று ஒரு இறை கொள்கை ஏற்றுக்கொண்டு இந்த கொள்கையினை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு பொறுப்பு நமக்கு கொடுத்திருக்கிறான். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் பொறுப்பாளர்கள், வெறுமனே நிர்வாகிகள், தலைவர், செயலாளர் இவர்கள் தான் பொறுப்பாளர்கள் என்று சொல்ல முடியாது. யார் யார் தௌஹீது ஏகத்துவ ஏற்றுக்கொண்டு தன்னோட வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்களா இருக்கிறார்களோ அத்தனை பேரும் பொறுப்பாளர்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கு விசாரணை செய்வான். ஆகையால் நாம் இன்றைக்கு ஒரு இறை கொள்கை ஏற்றுக்கொண்டு இந்த ஏகத்துவ பிரச்சாரம் செய்யும் போது நமக்கு இன்னல்கள் வரும், முசீபத்துகள் வரும், நெருக்கடி வரும். அப்ப நம்ம யார் பின்பற்ற வேண்டும், யார் ரோல் மாடல்? இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் முன்மாதிரியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை இந்த மார்க்கத்துக்காக, இந்த தௌஹீதுக்காக அர்ப்பணி கொடுத்தார்கள். அவருடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு ஒரு படிப்பினை. அவர் வாழ்க்கை வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்கிறதே ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை படிச்சால் இம்மையிலே சரி மறுமையிலே சரி வெற்றி பெறுவார்கள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கலீலுல்லா என்ற பட்டத்தை கொடுக்கிறார். சும்மா வெறுமனே அவர்களுக்கு இந்த கலீலுல்லா பட்டத்தை கொடுக்கல. அல்லாஹ் சொல்றான் திருமறையில, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல கட்டங்களில் நாங்கள் சோதனை செய்தோம். நிறைய சோதனை, எல்லா சோதனையும் அவர் தேர்ச்சி பெற்றார். அதே போல் எல்லா பருவத்திலையும் இந்த மார்க்கத்துக்காக அவர்கள் தியாகம் செய்தார்கள். தன்னுடைய இளமை வயதுல தன்னந்தனியாக ஒரு சமுதாயத்துக்கு ஷிர்க்குக்கு எதிராக, அல்லாஹுக்கு இணை வைக்க எதிராக அவர் பிரச்சாரம் செய்தார்கள். எவ்வளவு இன்னல்கள் அந்த சமுதாயத்தை அவர்களுக்கு கொடுத்தார்கள். அதே போல ஒரு குடும்பத்தில் இருக்கிறவருடைய வாப்பா, அவருடைய தந்தை, அவர் அது அவருக்கு பயங்கரமான இன்னல்கள் முசீபத்து கொடுத்தாரு. எனக்கு மறுமை வாழ்க்கை தான் வேணும், நிரந்தரமான வாழ்க்கை தான் வேணும் என்ற உறுதியாக இருந்தார். இந்த உலகத்தில் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு எனக்கு இன்னல் கொடுத்த கொடுத்தாலும் ஏகத்துவம் தான் எனக்கு உறுதி என்ற உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ் அவருடைய கல்வை சோதிக்க தீர்மானிக்கிறான். அல்லாஹ் அவர்களை சோதனை, ஒவ்வொரு சோதனை பாருங்களேன், அல்லாஹ் அவருடைய கல்வை சோதிக்க நிர்ணயிக்கிறான். நீண்ட நாடுகளுக்கு பிறகு, நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையும் அவருடைய மனைவி எடுத்து மக்கா என்ற பாலைவனத்துல, யாருமே நடக்க முடியாத, மக்கள் இருக்க இல்லாத இடத்துல, ஒரு பாலைவனத்துல அங்கே விட்டு சென்று வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அவரும் ஏன் எதிர்க்கு கேட்கவே இல்லை, மறு பேச்சு பேசவே இல்லை. அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டதா? அல்லாஹ் நமக்கு இந்த கட்டளை சொல்லிவிட்டானா? மறு பேச்சே கிடையாது.
அல்லாஹ் சொல்லிட்டா நம்ம செய்ய ஆகணும். ஒருவேளை அவர் எக்ஸ்கியூஸ் கேட்டிருந்தாருன்னா அல்லாஹ் நான் கேட்டிருக்க மாட்டேனா? கேட்டிருப்பான். நபி இப்ராஹிம் கேட்டுறாங்க, எக்ஸ்கியூஸ் கேட்டுறா கேட்டிருப்பாங்க, அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆனா மறுமை வாழ்க்கை, ஆகிரத்தோட வாழ்க்கை, அல்லாஹ்வோட நெருக்கம், அல்லாஹ்வோட கட்டளை வந்துருச்சு, அதுக்கு மாறு செய்யக்கூடாது. எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் தன் மனைவியை குழந்தை கூப்பிட்டு அந்த பால் செல்கிறாங்க. இந்த அழகை ஒரு பொறுமை பாருங்களேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி அந்த குழந்தை விட்டு சிறிதளவும் பேரிச்சு பழமும் கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு வராங்க. அப்படியே நிக்கிறாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, இப்ராஹிமே எங்க விட்டு எங்கே செல்கிறீர்கள்? எங்களுக்கு தனியா விட்டு அப்படி எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்கும்போது ஒரு பதில் சொல்லவில்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை, வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. அமைதியா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆகுது, ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், ஏதோ அது அம்மாவே ஹாஜர் அம்மாவே புரிஞ்சுக்கிறாங்க. இப்ராஹிமே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய உங்களுக்கு கட்டளை வந்ததா என்று கேட்கும்போது தலை அசைக்கிறார். அப்போ நீங்க போங்க, அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்பான், அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் என்று ஹாஜர் அம்மா வந்து என்ன சொல்றாங்க, தன்னோட கணவர் சொல்றாங்க. நீ யோசித்து பாருங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குடும்பத்தை ஒரு தன்னத்தனியாக அல்லாஹ் மீது தவறுகள் வச்சு போறாங்க. ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி, இந்த கொரோனாக்கு முன்னாடி சிஏ என்ஆர்சி என்பிஆர்னு ஒரு சட்டத்தை இந்த நம்ம நாட்டுல மேல அபுஜஹ்ல ஒரு இடத்தை கொண்டு வந்தா தெரியுமா? இங்க நாட்டுல இருக்கக்கூடிய பேப்பர் கரெக்டா இருக்கணும், முஸ்லிம்களுடைய பேப்பர், அதுவும் குறிப்பா முஸ்லிம்களோட பேப்பர். யார்கிட்ட பேப்பர் இல்லையோ, பர்த் சர்டிபிகேட் இல்லையோ, அவனை டிடென்ஷன் கேம்ப்ல போட்டுருவோம் என்று என்ன பண்றான், பயம் காட்டுறான். ஒரே பீதி, ஒரே பயம் மக்களுக்கு, என்ன செய்யறது தெரியல. இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல எல்லா நாடுகளும் இதுக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறாங்க, பேரணி நடத்துறாங்க. ஆனா மாசக்கணக்குல தெருவுல உட்கார்ந்து இருக்காங்க பெண்கள், ஆண்கள், ஷாஹீன்பாக் என்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்கு, என்ன காரணம்? நம்முடைய குடும்பத்துல இருக்க நம்முடைய குடும்பத்துல இருக்க உறுப்பினர் யாரும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்ல, அவங்க போய் டெட்டன்ஷன் கேம்ப்ல போட்டாங்களா, அனாதை இல்லத்துல போட்டாங்க, அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்ற ஒரு கவலை, என்ற ஒரு பயம். அதற்காக பாடுபட்டோம். அதுல எந்த தவறு இல்லை. சமுதாயத்துக்கு பணி செய்ய வேண்டும், அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நாம் அக்கறை செய்ய வேண்டும். ஆனா யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு யார் இல்லாத இடத்தில் தன்னுடைய குடும்பத்தை விட்டு மாறி அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். அல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தைக்காக, அல்லாஹ் சொன்ன ஒரே கட்டளைக்காக எந்த மாறு பேச்சு பேசாமல் அங்கே விட்டுட்டு வராங்க. இப்ப எவ்வளவு தியாகத்தன்மை இருக்கும், எவ்வளவு அதுல உறுதியாக இருந்தார்கள். இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரம்.
உலகம் உலகம் பின்னாடி போயிட்டு இருந்தா ஒண்ணுமே கிடைக்காது, மறுமை வாழ்க்கை தான் சிறந்து என்ற தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன பண்றாங்க, அங்க விட்டுட்டு வராங்க. அதே போல் இன்னொரு சோதனை, தன்னுடைய பாசத்துக்குரிய அந்த மகனை கனவுல கண்கிறார், அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது, அறுத்து பலி விடுவதாக தன்னுடைய மகனை எடுத்து அப்படி கூப்பிட்டு போறாங்க. மகனிடம் சொல்கிறார் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் அருமை மகனே, நான் கனவில் கண்டேன் உங்களை நான் அறுத்து பலிவிடுவதாக, நீ என்ன சொல்கிறாய், உன்னுடைய கருத்து என்ன சொல்லு அப்படின்னு தன்னுடைய மகனிடம் கேட்கிறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறார்கள்? என் அருமை தந்தையே, அல்லாஹ் இருந்து உங்களுக்கு கட்டளை ஏவி இருக்கிறா, அல்லாஹ் இருந்து உங்களுக்கு கட்டளை வந்ததா என்னை அறுத்து பலிவிடதாக, நீங்க உங்க காரியம் செய்யுங்கள், அல்லாஹ் இதை ஆணையாக சொல்கிறேன், பொறுமையாளர் நான் இருப்பேன் என்று பதில் சொல்றார். இங்க பார்க்க வேண்டும், இரண்டு இளைஞர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இளமை காலத்தில் தன்னுடைய தந்தைக்கு எதிராக களம் இறங்கினார். எதுக்கு? மார்க்கத்துக்காக. இந்த மார்க்கத்துக்காகங்க தௌஹீத் நீ எடுத்துக்கூடாது, சிலை வணங்கணும் என்று சொன்னார் அவங்க தந்தை. வணங்க மாட்டேன், படைத்த ரப்புக்கு நான் வணங்குவேன். தன்னுடைய தந்தைக்கு எதிராக நின்னார். அதே போல தன்னுடைய பிள்ளை இந்த மார்க்கத்துக்காக ஒண்ணு அடுத்த பலிதான் செய்யுங்க, இந்த அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டானா அது மாறு பேச்சே கிடையாது, நீங்க செய்யுங்க, உங்க காரியங்களை செய்யுங்க என்று உறுதியா சொன்னார்கள். இன்றைக்கு காலத்தில் இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்? எல்லா விஷயத்துல பெற்றோர்களுக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு டூ வீலர் வேணும், எனக்கு எந்த மொபைல் வேணும், எல்லாம் கேட்டு வாங்குறீங்க. திருமணம் வந்து விட்டால் திருமணம் வந்து விட்டால் எங்க அப்பா சொல்லி மீறி நான் எதுவும் செய்ய முடியாதுங்க, எங்க அம்மா சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டேங்கிறாங்க, மருந்து சாப்பிட மாட்டாங்க, சுகர் அவங்களுக்கு, பிபி அதிகம் அப்படி நினைச்சாங்க. மாற்று மத கொள்கையில திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பெரும்பாலான தௌஹீத்வாதி இளைஞர்கள் கொள்கையில உறுதி இல்லை, எல்லாமே செய்யறாங்க. திருமணம் வந்து விட்டால் என்ன பெற்றோர்கள் என்ன சொல்கிறார் அதுதான் நான் பின்பற்ற வேண்டும் உறுதியாக இருக்கிறார். இந்த மாதிரி உறுதி நமக்கு நம் சமுதாயத்தில் இருந்தா நம்முடைய சந்ததிகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம் எப்படி கொள்கை கொடுக்க முடியும்? கொள்கையில உறுதி, முன்மாதிரி முன்மாதிரி சொல்லிட்டு இருக்கோம், மூச்சுக்கு மூச்சு, பேச்சுக்கு பேச்சு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முன்மாதிரி முன்மாதிரி சொல்லிக்கிறோமே. நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு எல்லாமே செய்யறோமே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருமணமோ ஒரு சடங்கு வந்து விட்டால் எனக்கு இருக்க ஒரே தங்கச்சி, எனக்கு இருக்கிற ஒரே அண்ணன், எனக்கு இருக்க ஒரே புள்ள, எனக்கு இருக்க ஒரே சித்தப்பா, இப்படி சொல்லி மாறுது முரணான காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறோம். என்ன உறுதி இருக்கு நம்ம கிட்ட? யோசித்து பாருங்க. நாலே நாள் தான் நம்ம கையில இருக்குது. யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. மவுத்து ஹயாத் யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு பேசுற நாளைக்கு எனக்கு மவுத்து, அடுத்த வாரம் யாரு இருப்பாரோ யாருக்கும் தெரியாது, அடுத்த செகண்ட் என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி சூழ்நிலை நாம எல்லாமே வாழ்கிறோம். இப்ப மறுமை வாழ்க்கையோட இலக்கு, அதற்குடைய தயாரிப்பு நம்ம கிட்ட இல்லைன்னா நாம் எப்படி வெற்றி பெறுவோம்? நம்ம முன்மாதிரி சொல்றோம். அந்த முன்மாதிரி நமக்கு ஒரு கிதாப், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிதாப், அவருடைய வாழ்க்கை வாழ்ந்த அந்த முறை விதிமுறை எல்லாமே தெரியும். பின்பற்ற தயங்குறோம். இப்ப இளைஞர்கள் எப்படி வாழ்ந்தாங்க? இப்ப சமீபத்துல பாருங்க, பாலஸ்தீன் ஒரு இளைஞர், இளைஞர்களும் சொல்ல முடியாது, பத்து வயசு சிறுவனுங்க. எதுக்கு சொல்றோம், சும்மா ஒரு இதுக்கு தான் எக்ஸாம்பிளுக்கு எந்த அளவு உறுதியாக இருக்காங்க. நீங்க பழைய காலத்துல போக வேண்டாம். இப்ப சமீபத்துல ரஃபால நடந்த ஒரு போர், ஆல் ஐசின் ரஃபா என்ற ஒரு பெரிய ஒரு வாட்ஸ்அப்ல எல்லாம் ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல எல்லாமே இது ஹைலைட் ஆயிடுச்சு இந்த விஷயம். அந்த சமுதாயத்து மக்களை வந்து எந்த அளவு கொடுமைப்படுத்திருக்காங்கன்னா, காசால இருந்து அவங்களுக்கு அப்படியே துரத்தி துரத்தி கடைசியில அந்த எல்லை ரஃபால நிக்க வச்சிருக்காங்க. அந்த ரஃபால ஒரு குழந்தை, ஒரு சின்ன பையன், பத்து வயசு சிறுவன், அதுல வந்து அந்த போர்க்களத்துல இறந்துடுறான். இறந்துட்டு அந்த சிறுவன் என்ன எழுதுறான், ஒரு லெட்டர் எழுதிட்டு போறான், உங்களுக்காக எனக்காக. அந்த லெட்டருடைய வாசகம் சொல்றான், ஒருவேளை இந்த போர்க்களத்துல நான் இறந்துட்டேனா அல்லது நான் ஷஹீதானா, நான் இந்த அரபு நாட்டிற்கு ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். நான் இந்த அரபு நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். ஏன்? இவர்கள் என்ன எங்களை தன்னந்தனியாக விட்டு விட்டு சென்று விட்டார்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பல ஆண்டுகளாக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். பத்து வருஷம் என்னுடைய வயசுல சோறு தண்ணி இல்லாம என்னுடைய முடியெல்லாம் வெள்ளை இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டங்கள் எங்களுக்கு. இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சுன்னா அடுத்த அடுத்த நிமிஷம் நமக்கு எங்க அடுத்த எப்ப சாப்பாடு கிடைக்குன்னு தெரியாது. அவ்வளோ கஷ்டத்துல நாங்க இருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலையில இருந்து என்னுடைய முடி வந்து வெள்ளை இருந்துச்சு என்று அந்த சிறுவன் சிறுவன் சொல்றான். அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மாவுக்கு எழுதுறான், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஒருவேளை இந்த போர்க்களத்துல ஷஹீத் மரணித்து விட்டால் நீங்க ஒரு பிறகு கவலைப்படாதீங்க, உங்களுக்காக மறுமைக்காக உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு அல்லாஹ்விடம் நான் பிரார்த்தனை செய்வேன் என்று சொல்லிட்டு உலகத்துல யாருமே எங்களுக்கு உதவி செய்யலன்னு பரவாயில்ல, உலகத்துல இருக்கு எந்த நாடு எங்களுக்கு உணவு கொடுக்கலன்னு பரவாயில்ல, மருந்து கொடுக்கலன்னு பரவாயில்ல, உடைமைகளை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். இந்த உறுதி அந்த சிறுவன் கிட்ட இருந்துச்சு. இந்த இளைஞர்கள் நாம என்ன செய்யறோம்? மொபைல்ல உட்கார்ந்துடணும், தள்ளி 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 தள்ளிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். ஏன் இந்த மாவட்டம் எடுங்க, வரலாறு படிச்ச இந்த மாவட்டங்க எவ்வளவு கஷ்டங்களும் வந்து இந்த ஏகத்துவம் இந்த மாவட்டத்தில் கொண்டு வந்தாங்க முன்னாள் நிர்வாகிகள் எல்லாமே. எவ்வளவு கஷ்டங்கள். ஒரு ஜனாசா அடக்கம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பழைய நிர்வாகிகளுக்கெல்லாம் ஜனாசா அடக்கம் பண்றதுக்கு இங்க இருக்க பாத்துல இருக்கக்கூடிய எவ்வளவு இன்னல்கள் கொடுத்தாங்க, எவ்வளவு வேதனை கொடுத்தாங்க. அன்னைக்கு இருக்க பெண்களும் ஆண்களும் ஒரே உறுதியாக இருந்தாங்க. இன்னுமே விட்டோம் நாம இங்க வந்து தௌஹீதே பரப்ப முடியாது, எங்களை சந்ததியில தௌஹீதுல இருக்க முடியாது, அவ்வளவு தியாகம் பண்ணாங்க. ஒரு சில சகோதரர்களுடைய வழக்கு போட்டாருங்க காவல்துறையில. அந்த சகோதரர்கள் எல்லாம் அந்த தலைமையில தங்கி இருந்தாங்க. இங்க இருக்க சகோதரர்கள் அவங்களுடைய துணிமணி எல்லாம் எடுத்து போய் அங்க கொடுத்தாங்க. அவங்க குடும்பத்துல அந்த பெண்கள் என் சகோதரிகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு உறுதியா இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. மார்க்கத்துக்காக இன்னும் நம்ம எது வேணா செய்யலாம், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கலாம். ஆனால் எவ்வளவு கஷ்டம் பட்டு எவ்வளவு வேதனைப்பட்டு இந்த ஒவ்வொரு கிளையிலையும் இன்னைக்கு ஒவ்வொரு மர்க்கஸ் வந்துருச்சு. ஒரு மர்க்கஸ் இல்லாம நாம இருந்தவங்க ஆரம்பத்துல எங்க தொழலாம், என்ன பண்ணலாம், ஒரு சின்ன குடிசை இருந்தாலும் சகோதரர் வீட்டுல தொழுதுட்டு இருந்தோம். இன்னைக்கு அல்லாஹ் கிருபையால் தமிழ்நாடு முழுக்க எல்லா பள்ளி வந்துருச்சு. ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு கிராமங்களிலும் நமக்குன்னு ஒரு பள்ளி வந்துருச்சு. அவ்வளவுதான், நம்ம வேலை முடிஞ்சிச்சா? நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சா? இன்னும் நிறைய ஷிர்க்லையும் பித்தத்திலையும் நம்ம சொந்த பந்தத்தை எத்தனை பேர் செய்து கொண்டிருக்கிறாங்க பாருங்களேன். முன்மாதிரி முன்மாதிரி சொல்றோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியாளர் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்ககிட்டயும் எதிர்த்து இந்த சிற்குக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். தன்னுடைய குடும்பத்திலே தன்னுடைய வாப்பா அவங்களையும் பிரச்சாரம் செய்தார்கள், சமுதாயத்திலையும் பிரச்சாரம் செய்தார்கள். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? நம்முடைய குடும்பத்திலே எத்தனை பேர் ஷிர்க்லையும் பித்தத்திலையும் மூழ்கி இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு நாம தாவா செய்யறோம்? நம்ம வாழ்க்கையை நாம விட்டோம், அவன் போறான் போட்டோம் அப்படின்னா விடுறோம். நாளைக்கு அல்லாஹ் நம்ம கேட்க மாட்டானா? குல்லுக்கு ராயன் குல்லுக்கு மஸ்கூலா, ஒவ்வொருத்தர் பொறுப்பாளர்கள். நாளைக்கு அல்லாஹ் விசாரணை செய்வான், அதுக்கு என்ன பதில் வச்சிருப்போம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்ப மறுபடியும் வாழ்க்கை, ஆகிரத்தோட வாழ்க்கை முன்மாதிரி நாம சொல்றோம்னா அழைப்பு பணி செய்யணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்மாதிரி. சும்மா வெறுமனே நம்ம இப்ராஹிம் நபி இஸ்லாமோட வரலாறு எடுக்கவில்லை. நம்ம பழைய மாதிரி மறுபடியும் இறங்க வேண்டும். பழைய தர்மபுரி மாவட்டத்தில் ஒவ்வொரு கிளையிலையும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் நம்ம ஏகத்து பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம கிட்ட காலம் ரொம்ப குறைவா இருக்கு, எப்போ மவுத் வரணும்னு தெரியாது. இந்த சூழ்நிலை நாம் அனைவரும் இருக்கோம். அந்த மறுமை வாழ்க்கையோட இலக்கு எடுத்துக்கொண்டு என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.